கோவிலம்பாக்கத்தில் மெட்ரோ ரயில் பணியின் போது ராட்சச கிரேன் பேட்டரி வெடித்து தீ பரவி வாகனம் முழுவதும் எரிந்து சேதமானது. சென்னை மேடவாக்கம் அடுத்த கோவிலம்பாக்கம் பிரதான சாலையில் மெட்ரோ ரயில் பணி நடைபெற்று வருகிறது. நேற்று இரவு 7 பேர் கொண்ட குழுவினர் 50 டன் கொண்ட ராட்சச கிரேன் மூலம் மெட்ரோ ரயில் பணிக்காக போடப்படும் தடுப்பு பலகைகளை அகற்றுவதற்காக கிரேனின் பூம் பகுதியை இயக்கியுள்ளனர். அப்போது பேட்டரி வெடித்ததாகவும் அதன் காரணமாக தீப்பொறி ஏற்பட்டு அந்த தீ மளமளவென பரவி கிரேன் முழுவதும் எரிய துவங்கியது. உடனடியாக ஓட்டுநர் மற்றும் பணியில் இருந்த ஊழியர்கள் அங்கிருந்து வெளியேறினர். இந்த விபத்தில் கிரேன் முழுவதும் எரிந்து சேதமானது. மேடவாக்கத்தில் இருந்து வந்த தீயணைப்பு வாகனங்கள் மூலம் தண்ணீர் பீய்ச்சி அடித்து தீயை கட்டுப்படுத்தினர். தீ விபத்தில் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என தகவல். மேடவாக்கம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். சென்னை செய்தியாளர் சத்யா. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamizhnationalnews சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.